கர்மனா என்னன்ற கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்லுகிறார் என்றால், it is too complex, it's too complex. அதில் எத்தனை எத்தனை பிறவிகளினுடைய படிமங்கள் அதில் இருக்கிறது. அதுதான் உன்னுடைய வாசனை. நீ விட்டு போறது, நீ பேசினது, நீ சொன்னது, நீ செஞ்சது, நீ செய்யாதது, செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும்னு வள்ளுவர் சொன்னார். நான் ஒன்று செய்யவே இல்லைப்பா, நான் சும்மாவே இருக்கேன், எனக்கு ஒரு வினையும் கிடையாதுன்னு ஒரு ஆள் சொன்னா அவன் முட்டாள் அவன். ஏன்னா செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் இருப்பதும் கூட அவனுடைய கர்மாவுக்கு லிஸ்ட்டை ஏத்திரும். செய்ய சும்மா இருக்கேன், ஒண்ணுமே கிடையாது, அப்படியே இருக்கேன், என் பிறவி முடிஞ்சிருச்சுன்னா முடியாது. நீ செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் இருப்பது, many a time we are just observers. நான் எதுவுமே செய்யல, யாருக்கும் என்னால் பிரச்சனை இல்லை, உன் கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடக்கிறது, நான் எதுவுமே செய்ய மாட்டேங்க, வினை ஜாஸ்தியாக இருந்தால் நான் விரும்பலை, நீ சும்மா இருந்தால் அதுலேயும் அவனுக்கு வினை ஜாஸ்தி ஆகுன்றார். அப்போ நீ செஞ்சது, செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தது எல்லாம் சேர்ந்து உன்னுடைய வினையை அதிகரித்து கொண்டே போகிறது. இது பாருங்களேன், இந்த வினைன்னு ஒரு கான்செப்ட் எவ்வளவு சயின்டிஃபிக்காக இருக்குன்னு மாத்திரம் யோசிச்சு பாருங்க. அதை பற்றி சர்க்குரு இந்த புத்தகம் முழுவதுமே எழுதியிருக்கிறார். நம்ம 7ஆம் கிளாஸில் Newton's third law of motion படித்தோம். Every action has got an equal and opposite reaction. இது படித்தோம். இது நிறுவப்பட்ட ஒரு அறிவியல் உண்மை. கர்மான்றதை, வினை என்றதை என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும், இவ்வளவுதான். நீ என்ன பண்ணாலும் கண்ணா திரும்பி வரும் கண்ணா, அவ்வளவுதான். Every action has got an equal and opposite reaction. அது திரும்பி வரும். சரி, நான் சிவப்பு சட்டை போட்ட போது ஒரு தப்பு செஞ்சுட்டேன். நான் சிவப்பு சட்டை போட்டுட்டு இருக்கிற மட்டும் எனக்கு பதிலுக்கு எதுவுமே நடக்கலை, நான் தப்பிச்சிட்டேன்னா இல்லை, நீ நீல சட்டையை போடும்போது அது பதிலுக்கு வரும், அப்படிதானே? இந்த உடல் என்பது தான் சட்டை. நீ இப்போ சிவப்பு சட்டை போட்டிருக்க, நாளைக்கு நீல சட்டை போடுவ. அது மாதிரி இன்றைக்கு இந்த உடல், அடுத்த பிறவியில் எந்த உடல்னு சொல்ல முடியாது. உயிர் அதே உயிர் தான். இந்த பிறவியிலே நீ செய்ததற்கான விளைவுகள் இந்த பிறவியிலே தான் வரணும்னு இல்லை, அடுத்த பிறவிக்கு நீ நீல சட்டை போட்ட போதும் அது வரலாம். ஆனால் எப்போ வேண்டுமானாலும் வரும். இந்த கணக்குகளை கொஞ்சம் கூட தவறு செய்யாத ஏதோ ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் தன்னுடைய அடுக்குகளிலே பதிவு செய்து கொண்டு நம்முடைய கணக்கு வழக்குகளை பத்திரமாக வைத்திருக்கிறது. அப்போ நம்ம என்னதான் செய்வதுங்க? இப்போ நான் போன பிறவியில் செஞ்சதுக்கெல்லாம் நான் இப்போ என்ன பதில் சொல்ல முடியும்? நான் பதிலுக்கு என்ன செய்ய முடியும்? இதிலிருந்து எப்படி நான் மீண்டு வருவது? என்னுடைய குருநாதர் ஐயா இலங்கை ஜெயராஜ் சொல்வார், தீய செயல் செஞ்சா தான் வினை வரும்னு கிடையாது, நல்ல செயல் செஞ்சாலும் வரும் பாரு. என்னங்கப்பா இது? நாங்கள் தீய செயல்களினுடைய தாக்கத்தை குறைப்பதற்கு தானே நல்லது செய்யணுன்றோம். அப்ப நல்ல செயலை செய்தால் நல்வினைக்கான பயனுக்காகவும் திரும்ப பிறவி வரும்னு அவர் சொல்லுவார். அப்ப நல்வினையை செய்து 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 நல்ல செயல்களை செய்து செய்து அந்த பிறவி ஏதோ ஒரு கட்டத்திலே அந்த கணக்கு வழக்குகளை முடித்து அது மேலே போய் சென்று சேருகிறது. சத்குரு அந்த புத்தகத்தில் என்ன எழுதுகிறார் என்றால், இதுக்கு என்ன தேவை உனக்கு என்று எழுதுகின்றார். அதை ரொம்ப ஆக்கப்பூர்வமாக விவாத பொருளாக வைத்து எழுதுகின்றார்.
அவர் அதை சொல்கிற விதம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நம்முடைய மரபில் நீங்கள் பாருங்கள், ப்ரீடெஸ்டைன்ட் ஒப்பீனியன்ஸ்னு நம்ம மேலே வலியுறுத்துவது நம்ம மரபே கிடையாது. இப்படித்தான், இதுதான் செய்யணும், இதை தவிர நீ எது செஞ்சாலும் நீ வந்து சொர்க்கத்துக்கு போக மாட்ட, இதுவே நமக்கு கிடையாதுங்க. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான், இப்படித்தான், இந்த கிடையாது நமக்கு. திருக்குறளுக்கே திரும்ப வரலாம். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும்னு வள்ளுவர் சொல்றார். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ரொம்ப கெட்டவங்க, அவன் இருக்கிற திசையில புல்லு கூட முளைக்காதுங்க. ஆனா பாருங்க, நல்லா காசு வச்சுட்டு சந்தோஷமா இருக்கும். செவ்வியான் கேடும், பக்கத்துல இருக்கான் நல்லவன், நிறைய விஷயம் செய்யறான், ஆனா அவனுக்கு கெடுதல் வந்துகிட்டே இருக்கு. இந்த உலகத்துல இதை பார்க்கறல, அதான் அவர் சொன்னாரு, இன்னாதம்மா இவ்வுலகம் என்று அதைத்தான் சொன்னான். இந்த உலகத்துல நல்லதுன்றது ரொம்ப கிடையாது. இன்னாதம்மா இவ்வுலகம் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும். வள்ளுவர் ஈஸியா சொல்லியிருக்கான், அவன் அவன் விதியினாலன்னு சொல்லியிருக்கலாம், உன்னுடைய வினை பயன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா வள்ளுவர் சொல்றாரு, it will be debated eternally என்று சொல்லுகின்றார். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும், தலைமுறைகள் தாண்டி இது விவாதிக்கப்படும். அந்த விவாதத்தினுடைய ஒரு மைல்கல் தான் இந்த புத்தகம் என்று நான் சொல்லுகின்றேன். சரி, இந்த கேள்விக்கான பதிலை இவர் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கணுமா? நம்ம இளைஞர்கள் கேள்வி கேட்பாங்க, நான் முதல்ல சொல்லிட்டேன். அப்போ தர்ம சங்கடமான கேள்விகளை நாம் சந்திச்சு தான் ஆகணும். There's no escape from questions. அப்போ இது எதுக்கு? இதுதான் இல்லை. ஆனால் இந்த மாதிரியான சிக்கல்களுக்கு பதில் தேடுவதற்கு ஒரு குருவினுடைய துணை அவசியம். தெளிவு குருவின் திருவடிவு காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் கேட்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திரு உரு சிந்தித்தல். குரு மூலமாகத்தான் கிடைக்கும். மாதா பிதா குரு தெய்வம் என்பது எதற்கு? மாதா பிதா கூகுள் தெய்வம் போதாதா என்று நம்முடைய குழந்தைகள் கேட்கிறார்கள். கூகுளே ஒண்ணுமே இல்லைங்க, சாட் ஜிபிடி டவுன்லோட் பண்ணி பாருங்க. நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே கன்ஃபியூஷன். ஏன்னா இந்த மேடையில் என்ன பேசுவது, நம்ம ஏரியாவே வேறு ஏரியாவாச்சே, இங்கே வந்த பிறகு நம்ம ஏரியா உள்ளே வரதான் முத்தையா சொல்லிட்டா என்ன செய்யறது அவ்வளோ யோசிச்சுட்டு சாட் ஜிபிட்டியில் நான் கேட்குறேன், if Bharathi Bhaskar is invited for a program about a book written by Sadhguru, what will she speak என்று நான் சாட் ஜிபிட்டை கேட்குறேன். 340 வார்த்தையில் பதில் சொல்லியிருக்கு. அதை நான் பேசலை, அது வேறு விஷயம். ஏன்னா அதை படிக்கிற அளவு எனக்கு நேரம் இல்லை. நான் என்னென்ன பேசக்கூடும் என்று அது சொல்லுகிறது.
அப்போது இது இருக்கிற போது குரு எதுக்குன்னு நம்ம இளைஞன் கேட்டால் அந்த கேள்வி நீங்கள் இக்னோர் பண்ணிட முடியாது தானே? அப்போ அதற்கு ஒரே ஒரு பதில் தான், அதை சத்குருவே சொல்லுகின்றார். நீங்கள் ஹீரா மண்டி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த காலத்து கோர்டிசான்ஸ் அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷாலிட்டியே என்னென்னா, அவர்களே நகைகளை வடிவமைப்பார்கள். அந்த சில நகையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குமா. அவங்க ஒரு பெரிய ஆரம் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கழுத்திலிருந்து ஆரம்பித்து கால் மட்டும் சரம் சரம் சரமாக அந்த ஆரம் இருக்குமா. இப்போது அந்த நகையை கழட்டணும்ல, அவங்க சாப்பிட்றாங்க, குளிக்கிறாங்க, தூங்குறாங்க, அதுக்கு கழட்டணும்னாக்க அதை எடுக்கிறது எப்படின்னு யாருக்குமே தெரியாதான். ஐயோ இவ்வளவு சரமாக இருக்கே, ஒவ்வொரு சரமாக எடுத்தால் அது வரவே வராதான். திரும்ப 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 சிக்கலில் போய் மாட்டிக்கும். சில சமயம் இந்த வயசான தாத்தா பாட்டிக்கு அவங்களுக்கு ஃபோனை ஆப்ரேட் பண்ண தெரியாது. அதை ஏன் எல்லாமே போயிருச்சுராம்பான். அந்த தாத்தா வந்து இருங்க தாத்தா அப்படின்னு தொடுவான், உடனே சரி எல்லாம் திரும்பி வந்துடும். அப்படி தானே? அது மாதிரி அவ்வளவு பெரிய சிக்கலான நகைக்கான சூட்சுமம் எங்கே இருக்குன்னா, சத்குரு சொல்கிறாரு, ஒரு சின்ன ஸ்க்ரூ ஒன்று இருக்குமா, அதை எடுத்துட்டிங்கன்னா அந்த நகை அப்படியே விழாமல் விரியாமல் கைக்கு வந்துருமா. இது காளையார் கோயில் ரதம் என்று கோவி மணிசேகரன் ஒரு கதை எழுதியிருந்தார். காளையார் கோயில் ரதத்தை அந்த ஒரு ஆசாரி ஒருவர் செய்து முடித்த பிறகு அந்த ரதத்தினுடைய வெள்ளோட்டத்துக்காக மருது சகோதரர்கள் வருகிறார்கள். அந்த தேரை அவங்க தள்ளுறாங்க, தள்ளவே முடியல. 100 பேர் வச்சு தள்ளுறாங்க, தள்ள முடியல. 1000 பேர் வச்சு தள்ளுறாங்க, தள்ள முடியல. அந்த அந்த தேரை செய்த அந்த கலைஞர் அவர் வந்து ஒரு சின்ன ஆணி அதுலேருந்து எடுத்தாலும் தேர் நகர்ந்ததாம். அப்போ மிகப்பெரிய சூட்சுமங்களுக்கான பதில் மிக மிக சிறிய இடங்களிலே இருக்கிறது. அப்போது குருவினுடைய துணை ஏன் தேவைன்னா, this is a very complex topic. நம்ம அதில் போனாக்க இதற்கு நம்மால் விடை தேடவே முடியாது. இதற்கு தேவை குருவினுடைய அருள். You have to go back to your roots. குருவினுடைய துணை இருந்தால்தான் இந்த மாதிரியான சிக்கலான விஷயங்களுக்கு நாம் போக முடியும். இந்த புத்தகம் குரு நேரடியாக சொல்லுகிற ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு கதை சொல்லுவாங்க, பிரம்மச்சரியத்தில் எப்படி பிள்ளைகள் படிக்கணுன்றதுக்கு. ஒரு பையனை கொண்டு போய் 7 வயசில் சேர்த்துட்டாங்க. 14 வருஷம் குருகுலத்திலே இருந்து படித்தான். 14 வருஷம் படித்த பிறகு அங்கேயே தான் சோறு, அங்கேயே தூக்கம், குரு சொல்கிற வேலையை செய்யணும், அவர் சொல்லிக் கொடுக்கறத கற்றுக்கணும். ஒரு நாள் அந்த அம்மா சாம்பாரோ கீரை கூட்டோ ஏதோ ஒன்று போட்டிருக்கு, அது சாப்பிட்டுட்டு, குரு பத்தினி அவர்களே ஒரு சிறு விஷயம்னு. என்ன தம்பி? இன்றைக்கு விளக்கெண்ணெயில் நீங்கள் செய்து விட்டீர்கள் என்று நினைக்கிறேன், ரொம்ப கசப்பாக இருக்குன்னு. அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, நான் வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு வரேன்னு போயிடுச்சு. குரு வந்தார், என்னன்னு கேட்டார். இல்லை குரு, நான் தான் இதை சாப்பிட்டேன், இது கசப்பாக இருக்குது, இன்றைக்கி அம்மா தவறுதலாக விளக்கெண்ணையை பயன்படுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். குரு சொன்னார், சரி உன் படிப்பு முடிஞ்சிருச்சு, நீ போனார். இல்லையே பாதியில் தானே இருக்கு. இல்லைப்பா நீ போயிட்டு வா. என்ன குருவே, நான் ஒன்றும் தப்பாக கேட்கலையே, விளக்கெண்ணன்னு தானே சொன்னேன். நீ வந்து சேர்ந்த நாள்லேருந்தே உனக்கு விளக்கெண்ணில் தான்ப்பா நாங்கள் சோறு பொங்கி போட்டுட்ருக்கோம், இவ்வளவு நாளாக உனக்கு அது தெரியல, இன்றைக்கி தெரிஞ்சிருச்சுன்னா படிப்பில் உனக்கு ஆர்வம் குறைந்து விட்டது, இனிமேல் நீ படிக்க முடியாதுன்னு சொன்ன. இந்த டெஸ்ட் வச்சா இன்றைக்கி ஒரு ஸ்டூடெண்ட்டு கூட வர முடியாது.
அப்போது முதல்ல இந்த மாதிரி விஷயங்களை படிக்கணும்னு இருக்கிற போது you should empty the cup. உள்ள ஒன்றுமே இல்லாமல் பதில்களை தெரிந்து கொள்கிற ஆவலோடு மாத்திரமே அணுகி குருவினுடைய அருளோடு மாத்திரம்தான் விடைகளை காண முடியும். சரி, என்ன விடை? இவ்வளோ நேரம் சுற்றி சுற்றி வந்தாச்சு, என்ன விடை? நீங்கள் தான் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரே ஒரு தருணத்தை மாத்திரம் சொல்லி நான் முடித்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். அவர் சொல்கிறாரு, எப்படி how to get rid of karma. அப்போ அவர் கேட்குறாரு, நீ யார்? நம்ம பார்த்து கேட்குறார், நீ யார்? அந்த கேள்விக்கு எந்த தளத்தில் நான் பதில் சொல்வது? நான் ஒரு அம்மா, நான் ஒரு பேச்சாளர், நான் ஒரு எழுத்தாளராக முயற்சி செய்து கொண்டிருக்கிறவர், நான் ஒரு வங்கி பணியாளர், எவ்வளோ தளங்கள்லேருந்து பதில் சொல்லலாம். ஆனால் யார் நான்? அவர் சொல்கிறாரு, நீ என்பது உன் ஞாபகங்கள்னு சொல்கிறார். ஞாபகங்களை நீக்கிவிட்டால் நான் நானே அல்ல. கொஞ்சம் ப்ரொஃபவுண்டாக இருக்குது இல்லை? ஆனால் வேறு வழி இல்லை. இந்த இடத்துக்கு இந்த பேச்சை கொண்டு வரதுக்கு தான் நான் இவ்வளவு நேரம் என்னெல்லாமோ ஜிலேபி சுற்றிட்டு இருந்தேன். என் ஞாபகங்கள் இல்லை என்றால் நான் நானே அல்ல. என்ன ஞாபகங்கள்? செய்தது, செய்ய முடியாமல் போனது, வந்தது, வராமல் போனது, சுவைத்தது, சுவைக்காமல் போனது, கிடைத்தது, கிடைக்காமல் போனது, எல்லாம் நம்ம மனசுல இருந்துகிட்டே இருக்குல்ல. அப்படியே ஒரு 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 கொந்தளிப்பு, ஒரு டர்புலன்ஸ். இந்த ஞாபகங்கள் தான் நான். சரி, ஞாபகங்களை தவிர நான் இல்லவே இல்லையா? இல்லை, இருக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஞாபகங்கள் அல்லது கனவுகள். நீ இங்கேயே இருந்துக்கிட்டு அடுத்த வருஷம்டா மச்சான் நான் ஒரு வீடு கட்டி அதில் போய் அடுத்த வருஷம் இருப்போமா? ஆனால் நம்முடைய கனவுகள் பிரம்மாண்டமானவை. நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், அடுத்தது என்ன செய்ய போகிறோம், இரவு என்ன, நாளைக்கு என்ன, நெட்ஃப்ளிக்ஸில் நாளைக்கு என்ன படம் பார்க்க போகிறோம், அடுத்த வாரம் என்ன செய்ய போகிறோம், அடுத்த வருஷம் என்ன செய்ய போகிறோம், 10 வருஷம் கழிச்சு என்ன. இந்த ஞாபகங்கள் கனவுகள் இரண்டையும் நீக்கிவிட்டால் நான் என்ற ஒரு தத்துவமே கிடையாது என்று அவர் எழுதுகின்றார். இப்படி சொல்லிட்டு அவர் நம்ம பார்த்து சிரிக்கிறார். எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்குல்ல இது. உன்னுடைய ஞாபகங்களும் உன்னுடைய கனவுகளும் தான் நீ என்றால் அந்த ரெண்டுமே உன் கையில இல்லையே. உன்னுடைய ஞாபகங்கள் முடிஞ்சு போயிருச்சு எல்லாம், எவ்ரி திங் is over. நீ வச்சு பார்த்துட்டு இருக்கலாம், ஆனால் அது முடிஞ்சு போயிருச்சு. இந்த உலகத்தில் எது நின்றது? எந்த ஞாபகம், எந்த நினைவு நின்றது? எல்லாவற்றையும் காலம் என்கின்ற மகா அசுரன் தன்னுடைய வாயிலே போட்டு முழுங்கி விட்டான். பெரும் அரசர்கள் எங்கே? பெரும் செல்வந்தர்கள் எங்கே? யாருமே கிடையாது. அப்போ உன்னுடைய ஞாபகங்கள் என்பது கொஞ்சம் கூட யதார்த்தம் கிடையாது, முடிஞ்சு போச்சு. உன்னுடைய கனவுகள் அதே மாதிரி தான், நடக்குமா நடக்காதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? அடுத்த நிமிஷத்துக்கு 1,00,000 சாத்தியங்கள் இருக்கிறது என்று இந்த புத்தகத்தில் எழுதுகிறார்.
அடுத்த நிமிஷத்துக்கு 1,00,000 சாதியம் என்ன வேணா நடக்கலாம், என்ன வேணா நடக்கலாம். அப்போ நீ யார்? முடிந்து போய்விட்ட ஞாபகங்கள் ஒரு பக்கம், சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்று தெரியாத கனவுகள் ஒரு பக்கம். இந்த ரெண்டுத்தையும் சுமந்துக்கிட்டு நீ வாழுகிற இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கிற பெரிய பேகேஜே இந்த கர்மா தான். நீ என்ன செய்ய போற? அதை அதுல இருந்து அதை இறக்கி வைக்க முடியுமான்னு அவர் என்ன சொல்றாரு, இறக்கி வைக்கணும்னு ஏன் நினைக்கிறேன்னு கேட்குறார். இதுதான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான. நாம் இதுவரை படித்தது எல்லாமே இறக்கி வைக்கணுன்றது தான். இறக்கி வைக்கணும் ஏன்னு கேட்டால் ஒரு உதாரணம் சொல்றாரு. அவருக்கு ஒரு நண்பராம். அந்த நண்பர் போய் ரொம்ப ஆசைப்பட்டு இராணுவத்தில் சேர்ந்துட்டார். சேர்ந்த பிறகு அவருக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்கன்னா சென்ட்ரி வேலை. ஒரு வாசலில், ஒரு அலுவலகத்தின் வாசலில் ஒரு பெரிய துப்பாக்கி வச்சுட்டு காவல் காக்கிற வேலை அவருக்கு. அந்த ஆளால் அந்த துப்பாக்கி தூக்கவே முடியல. உடனே போய் அந்த மேஜர் ஜெனரலை பார்த்து கேட்குறாரு, ஐயா இந்த இடத்துக்கு எந்த ஆபத்துமே கிடையாது தானே? கிடையாது. அப்போ எதுக்கியா நான் துப்பாக்கியோடு நிற்கணும், வேணா சும்மாவே நிற்கிறேன்னு கேட்குறாரு. அந்த மேஜர் பதிலே சொல்லலை. சரி, துப்பாக்கி இல்லாமல் கையில் தூக்க லேசாக ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு நிற்கட்டான்னு இவர் கேட்டிருக்காரு. அவர் அதுக்கும் பதில் சொல்லலை. என்னங்கய்யா எதுக்குமே பதில் சொல்ல மாட்டேங்க, என்னால் தூக்க முடியலையா. இந்த துப்பாக்கி கனமாக இருக்குன்னு நீ நினைக்கிறல்ல, அந்த துப்பாக்கியே உன்னில் ஒரு பகுதின்னு நினச்சி பாருன்னு அந்த மேஜர் சொல்லியிருக்கார். இந்த ஒரு சின்ன விஷயம் அந்த அந்த ஆர்மிக்காரனுடைய மனசில் அப்படியே ஒரு பெரு வெடிப்பு மாதிரி பதிஞ்சிருக்கு. மற்றவங்க எல்லாராலையும் தூக்க முடியாத துப்பாக்கியை தூக்கிக்கிட்டு மணிக்கணக்காக நின்று இருக்காரு. என்ன நடந்தது? அவருக்கு உடம்புல ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி ஆயிடுச்சா? இந்த பிடி வரம் உன்னுடைய பலம் ஜாஸ்தி இல்லை. துப்பாக்கி வெயிட்டு குறைஞ்சதா? இல்லை. அதே துப்பாக்கி அதே வெயிட்டு, மனநிலையில் ஒரு சிறு மாற்றம். இந்த துப்பாக்கி என்னிலிருந்து வெளிப்பட்டது, என்னிலிருந்து வேறானது நினைச்சாதானே எனக்கு வலிக்குது. இது எனக்குள் ஒன்று என்று நினைக்கிற போது வலிக்க மாட்டேன்றது. நாம் தூக்கி சுமைக்கிற எல்லா சுமைகளுக்கும் இது ஒன்றுதான் மருந்து. எவ்வளவு சுமையை தூக்கிட்டு இருக்கோம்ல. பல பேருக்கு உடல்ல பிரச்சனை, அது விதிவசத்தினால் நடந்ததுன்னு மகாகவி பாரதி சொல்றார். தமிழர்கள் பல பேர் ஈரத்திலே இருக்கிறார்கள், பல பேருக்கு காய்ச்சல் அடிக்கிறது. ஏனடா என்று கேட்டால் விதிவசம் என்று சொல்லுகின்றான். அறிவில்லாதவர்களுக்கு விதி இப்படித்தான் இருக்கும் என்பதுதான் இறைவனுடைய முடிவு என்று பாரதி சொல்லுகின்றார். அப்போ நமக்கான பிரச்சனைகளை சத்குரு என்ன சொல்லுகிறார் என்றால், இது எதுவுமே வெளியிலிருந்து வரவில்லை, you are designing your own karma என்று சொல்லுகிறார். நீ செய்வதுதான். இப்போ அந்த ஞாபகங்களும் கனவுகளும் இல்லாத இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு மில்லி செகண்ட் இருக்கு பாருங்க, அதுதான் உங்க நிகழ்காலம். அந்த நிகழ்காலத்தில் விழிப்புணர்வோடு இருக்கிறீர்களா என்று நம்மை பார்த்து கேட்கின்றோம்.
அப்படி ஒவ்வொரு நிமிடத்தையும் விழிப்புணர்வோடு இருக்க நீங்கள் பயின்றால் உங்களுடைய கர்மா என்ற பேக் உங்களுக்கு ஒரு சுமை இல்லை. அது ஏறாது, அது இறங்காது. அதை நீங்கள் அதோடு வாழ நீங்கள் பழகி விடுவீர்கள் என்று சொல்லுகிறார். உடல் செயலாற்றுகிறது. ஒவ்வொரு இது முதல் மூச்சு உள்ளே இழு வெளியே விடு, அப்படியே மூச்சு விட்டுருங்க. இப்ப மனம் எதையோ சிந்திக்கிறது. கான்சியஸா இருக்கா அன்கான்சியஸா இருக்கா? அன்கான்சியஸா தான். அப்போ 1% வேணா கான்சியஸ் மைண்ட் இருக்கே தவிர 99 விழுக்காடு அன்கான்சியஸ் மைண்டோட தான் இங்க இவ்வளோ பேரும் நம்ம உட்காந்துருக்கோம். இவர் என்ன கேட்கிறார், அந்த 1% கான்சியஸ் மைண்ட் இருக்குல்ல, அந்த கான்சியஸ் மைண்டோட நீங்க எதை செஞ்சாலும் அதுல தப்பு வரத்துக்கு சான்ஸ் இருக்கான்னு கேட்கிறார். எனக்குன்னு எதுவுமே நடக்காதுன்னு சொல்றவன் எல்லாருமே என்ன தவறு செய்கிறார்கள் என்றால், எல்லாவற்றையும் அன்கான்சியஸாவே பண்ணிக்கிட்டு அதுல வர விளைவுகளை என்னுடைய விதி என்று சொல்லுகிறார்கள். சத்குரு சொல்லுகிறார், விதி என்று ஏதும் இல்லை என்று சொல்லுகிறார். விதி என்று ஏதும் இல்லை. நீ கட்டமைக்கிறாய் உன்னுடைய வாழ்க்கையை. நீ ஒவ்வொரு நொடியும் அந்த நொடியினுடைய ஒவ்வொரு பிரிவிலையும் கான்சியஸா இருக்கனாக்க அதனுடைய விளைவுகள் நீ உன்னுடைய விருப்பத்துக்கு எதிராக இருக்கவே வாய்ப்பில்லை என்று சொல்லுகிறார். இதுதான் இதுல இருக்கிற ரொம்ப ரொம்ப ப்ரொஃபவுண்டான ஒரு விஷயம். நொடிகளில் வாழ்வது. நண்பர்களே, நொடிகளில் நாம் வாழ்ந்திருக்கிறோமா? எந்த ஒரே ஒரு நொடியையாவது ஒரு நாளில் 24 மணி நேரத்துல ஏதாவது ஒரு நொடி அல்லது ஒரு நிமிஷம் நாம் உட்கார்ந்து அந்த ஒரு நிமிடத்தை தவிர வேறு எதை பற்றிய சிந்தனையுமே இல்லாமல் ஒரு நாளில் ஒரு நிமிடமாவது நாம் இருக்கிறோம். வாயை மூடினால் கூட மனதிலே ஒரு சொல் கூட ஓயவில்லை என்றால் நான் நினைப்பதெல்லாம் ஒன்று என்னுடைய நேற்றுக்கு போகிறேன் அல்லது என்னுடைய நாளைக்கு போகிறேனே தவிர அந்த நிமிடம் என்பதில் நாம் வாழுவதே இல்லை. சத்குரு என்ன சொல்கிறார்னா, கான்சியஸா உன்னுடைய யோகா சாதனாவில் உனக்கு எது கிடைக்கும் என்றால் அந்த நொடியில் மாத்திரமே வாழ்கிற. அதை ஒரு முறை நீங்கள் அனுபவித்து விட்டால் போதும், அந்த ஆனந்தத்திலிருந்து உங்களால் மீண்டு வரவே முடியாது என்று அவர் சொல்லுகிறார். அந்த ஒரு நொடி அனுபவத்துக்கு என்ன தேவை என்றால் முதலிலே விழிப்புணர்வு தேவை. ரெண்டாவது அந்த வாசனை இருக்கிறதா, நம்ம சுற்றி வாசனை இருக்கிறது நான் சொன்னேன்ல, எல்லா இடங்களிலும் அந்த வாசனைகளை விட்டு விட்டு சொல்கிறோம். இவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு சமண படுகைக்கு போயிருக்காரு. அங்க கிட்டத்தட்ட 1900 ஆண்டுகளுக்கு முன்னால் சமண முனிவர்கள் அவங்க படுகைன்னு இருப்பாங்க, படுத்துக்கிறதுக்கான ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல போய் இவரும் படுத்திருக்காரு. இவருடைய மனதுக்கு தோன்றி இருக்கிறது, இங்கே படுத்திருந்த சமண முனிவருக்கு இடது காலில் முழங்காலுக்கு பிறகு முழங்காலுக்கு கீழே கால் இல்லாமல் இருந்திருக்கிறது என்று இவருக்கு தோன்றியிருக்கிறது. இது எப்படிங்க இச்சினி வேலையாது? இல்ல, அந்த அளவு சுவடுகளை நாம் விட்டு விட்டு செல்லுகிறோம். அப்போ ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு பார்வையும் நம்ம எவ்வளவு கான்சியஸா செய்யணும் என்பதைத்தான் இந்த புத்தகத்தின் மூலம் சத்குரு நமக்கு மிகப்பெரிய அளவிலே அறிவுறுத்துகின்றார். நண்பர்களே, ஒரு நல்ல புத்தகம் என்பது நம்மை ஒரு பாதையிலே அழைத்து செல்லுகிறது. புத்தக வாசிப்பு என்பது கொஞ்சம் குறைந்து வருகிற இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான புத்தகங்கள் ஏதோ ஒரு வாசலை நமக்கு திறந்து விடுகின்றன. அன்றாட வாழ்க்கை என்கின்ற எல்லா ஜன்னல்களும் மூடப்பட்ட ஒரு புழுக்கமான இடத்திலே வாழ்ந்து வாழ்ந்து வாழ்க்கையை சுமக்க முடியாமல் சுமக்கின்ற நமக்கு ஒரு ஜன்னலை திறந்து காற்று வருவது போல இந்த புத்தகத்தின் வாயிலாக நமக்கு சில தரிசனங்கள் கிடைக்கின்றன. அந்த ஒரு நொடி சொல்றாரு இல்ல, அதை ஒரே ஒரு நொடி உங்களால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுமான்னு. அந்த ஒரு நொடியை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அதை என்னன்னு சொல்லுவீங்க? It's fantastic, it's fabulous, awesome. இந்த வார்த்தையெல்லாம் போதவே போதாதுல்ல அதுக்கு. அந்த ஒரு நொடி என்பது ஒரு தரிசனம். அந்த தரிசனம் கிடைத்து விட்டால் வாழ்க்கை முழுவதும் இந்த கர்மா என்பதை கழற்றி விட்டு ஏத்தி அதெல்லாம் செய்ய முடியாது. அவர் சொல்றாரு பொட்டேட்டோ சாக்குன்றார், உருளைக்கிழங்கு மூட்டை மாதிரி நீ சுமந்துட்டு தான் இருக்கணும். ஆனா நீ அதை உனக்குள்ளேயே புதைச்சி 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 வச்சா இன்னும் முளை விட்டு புதுசு புதுசாக உருளைக்கிழங்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால வெளியில எடுத்து போடு, வெயில்ல காயவே, அட்லீஸ்ட் இனிமே புதுசாவது வராம இருக்கும்னு சொல்றாரு. நமக்குள்ளே இருக்கிற அவலங்களை, அழுக்குகளை, வேதனைகளை, துக்கங்களை நமக்கு வெளியே வைத்துவிட்டு அந்த ஒரு நொடி தரிசனத்துக்காக நாம் காத்திருப்போம். எல்லா காத்திருப்புகளுக்கும் ஏதோ ஒரு பதிலை கடவுள் நிச்சயம் தருவார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த ஒரு நொடி எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது. அந்த ஒரு நொடியை நோக்கியதாக இனி நம்முடைய பயணங்கள் அமையட்டும். எங்கள் மகாகவி சொல்லுகிறார், தோன்றி மறைவது வாழ்க்கை, இதில் துன்பமொடு இன்பம் வெறுமை என்ற மூன்றில் எதுவரினும் களிமூழ்கி நடத்தல் பரமசிவ முக்தி என்று சொல்லுகின்றார். பாரதி ரொம்ப வித்தியாசமா யோசிக்கக்கூடியவன். வாழ்க்கையில ரெண்டு மனநிலைகளை தான் நாம இருக்கிறதா நாமெல்லாம் சொல்றோம். ஒண்ணு சந்தோஷமா இருக்கோம், இல்ல அழுதுட்டு இருப்போம். இந்த மூன்றாவதா ஒண்ணு இருக்குன்ற மகாகவி பாரதி, தோன்றி மறைவது வாழ்க்கை, இதில் துன்பமொடு இன்பம் வெறுமை என்ற மூன்று. இந்த வெறுமை என்ற உணர்வு வராதவர்கள் நம்மில் யார்? யாராவது இருக்கோமா? நம்ம கூடவே எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எவ்வளோ உறவுக்காரங்க இருக்காங்க, பக்கத்திலேயே இருக்காங்க. ஆனா கொடூரமான தனிமை என்பதை நாம் அனுபவித்ததில்லை. எல்லாரும் இருந்தும் யாருமே இல்லாத ஒரு மனநிலை நமக்கு வந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு தனிமை, அந்த வெறுமை இருந்தா எங்க மகாகவி சொல்றான், அதிலும் களிமூழ்கி நடத்தல் பரமசிவ முக்தி. அந்த இடத்துல கூட களிப்போட இருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு களியாட்டமாக வாழ்க்கையை பார்க்கிற ஒரு குரு இந்த புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். வாழ்க்கையை வாழ கற்றுத்தருகின்றார், வாழ்க்கையை பார்க்க கற்றுத்தருகின்றார், அன்பு செலுத்த கற்றுத்தருகின்றார். இந்த வாழ்க்கை என்பது நினைக்கிற அளவு துயரங்கள் நிரம்பிய ஒரு பாழறை அல்ல. அதிலே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து நம்முடைய எதிர்காலத்துக்காக வழிகாட்டுகின்றார். அந்த வகையில் இந்த புத்தகம் பல கேள்விகளை எழுப்பும், கேள்விகளுக்கான பதில்களை நம்மை தேடி போக வைக்கும். ஒரு புத்தகம் இதைவிட செய்யக்கூடிய மகத்தான பணி வேறு என்ன இருக்க முடியும்? ஒரு புத்தகத்தினுடைய இனிமை நமக்கு எப்போது தெரியும் என்றால் அதை மூடி வைத்த பிறகுதான் நமக்கு தெரியும். அதை மூடி வைத்த பிறகு நம்முடைய மனத்தில் அந்த புத்தகம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதுதான் ஒரு புத்தகத்தினுடைய வெற்றி. இந்த புத்தகத்தை மூடி வைத்த பிறகு எனக்கு தோன்றியது, அந்த ஒரு நொடிக்காக நான் காத்திருப்பேன் என்று தோன்றியது. நீங்களும் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.